Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ரேஷன் எண்ணெய் வந்து நம்ம வாங்குவோம், பாமாயில் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த பாமாயில் வந்துட்டு நிறைய பேர் வந்து இதில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, இதை சாப்பிட்டோம்னா முட்டி வலி வரும், கை கால் வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம நல்லா சத்தான எண்ணெயாக மாற்றி நம்ம எப்படி சமையலுக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆயிலை எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் ரெண்டு லிட்டரு பாமாயில் வந்து எடுத்திருக்கேங்க. பாமாயில் வந்து நான் ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம கடாயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு கடாயை எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் அந்த கெட்டியாக இருக்கிற எண்ணெயெல்லாம் உருகி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பொருள் சேர்த்தலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிருச்சுங்க. அந்த கெட்டியாக இருந்ததெல்லாம் கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு புளி சேர்த்திக்கலாங்க. ஒரு துண்டு பட்டை, ஏன்னா ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு கொஞ்சம் மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து ஒரு அஞ்சு ஒத்து கறிவேப்பிலை. இந்த முருங்கைத்தழை இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்திக்கலாங்க. ரேஷனில் மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பாமாயில் வந்து வாங்குறேங்க. அதை வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியான எண்ணெயை நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி எல்லா பொருள்களும் சேர்த்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுத்து ஆற விட்டு எடுத்து வச்சு ரெடி பண்ணி நான் சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. வந்து ரெண்டு கொத்து வந்து கொழுந்து தலையாக முருங்கையில் வந்து க எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து இப்போ அப்படியே சேர்த்திக்கலாங்க.
இந்த கருவேப்பிலை, அதே மாதிரி முருங்கை இலை, நம்ம போட்டிருக்கிற பட்டை, மிளகு இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயே ஒரு நல்ல மணமாக இருக்குங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது இதனுடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கி இதனோட சத்துக்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருக்கிற புளி எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த புளி, பட்டை, மற்ற எல்லா ஐட்டங்களுமே மேலே வந்து அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? நிற்கிது. அந்த சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து வடி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. புளி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி பாருங்க, பட்டை எல்லாமே மேலே வந்துடுச்சுங்க. எண்ணெயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. வந்து சிம்பிளாக இந்த மாதிரி நம்மளுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த எண்ணெய் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சமையலுக்கு, பலகாரம் செய்கிறதுக்கு எல்லாமே இந்த எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
நான் ரெடி பண்ண இந்த ஆயில் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.